அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளில சந்தோஷமாக காமிச்சிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பல மன உளைச்சல். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வர பாருங்க மரணம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாரடைப்பு. மாரடைப்புக்கு இந்த கொரோனாவும் ஒரு காரணம் இருக்கு. அது இல்லாமல் இந்த இளம் வயசுல நிறைய பேர் மன உளைச்சல்களாகி அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேயே நிறைய பாதிப்புக்குள்ளாகிறாங்க. ஸோ வாழ்க்கையை நம்ம கற்றுக்கணும் எப்படி வாழறதுன்னு சொல்லிட்டு. நான் உங்கள் பெரிய ஞானியெல்லாம் கிடையாது. அதே சமயத்தில் சின்ன சின்ன அப்படியே எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். முடிஞ்சால் அதை உங்களுக்கு ஃபாலோ பண்ணி நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு வீடியோ அதில் அனுப்புகிறேன் பாருங்களேன். அந்த வீடியோவை கண்ணை மூடிட்டு 2 நிமிஷம் கேளுங்க. அப்புறம் கண்ணை திறந்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே 2 நிமிஷம் கேளுங்க, தனியாக ரூமில் இருந்துட்டு. அந்த மாதிரி நீங்களும் உங்கள் எக்ஸ்பிரஷன் பண்ணி பாருங்களேன். டெஃபினட்டாக நான் அடித்து சொல்லுவேன், அந்த உங்களோட ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். உங்களுடைய ப்ரெஷர் செக் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக குறைஞ்சிருக்கும். இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நான் அடிக்கடி நிறையா டிப்ஸ் தரேன். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு நீங்கள் சந்தோஷமாக வாழ முடியும் உங்களால். நன்றி, வணக்கம்.
அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடு இருந்ததே, அந்நாட்டில் ஆறு இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் முழுகிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே.